சிம்ம ராசிக்கு இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, இவ்வாரத்தில் நீங்கள் எப்படி வீரத்தின் அடையாளம் பிளாக் ஹார்ஸ் அவை போலவே இந்த வாரம் நீங்கள் எந்த ஒரு செயலிலும் வேகமாகவும் வீரியமாகவும் தைரியமாகவும் வெற்றிகளை பெற முடியும் என்கின்ற உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு வெற்றிக்குரிய வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது ராசியாதிபதியான சூரிய பகவான் ராசியிலே ஆட்சி பெற்று யோகாதிபதியான புதனோடு சேர்க்கை. ஆம், உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதி புதன். சூரியன் புதன் சேர்க்கை பொதுவாக புதன் ஆதித்ய யோகம் என்கின்ற யோகம் என்றாலும் சிம்ம ராசிக்கு சூரியனும் புதனும் சேர்க்கை பெறுவது மிகவும் யோகமானது. இருப்பினும் கேதுவும் சேர்ந்திருக்கிறார், அது ஒன்றுதான். இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சூரியன் புதன் சேர்க்கையும் லாபஸ்தானத்தில் யோகாதிபதியான குரு புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பதும் மற்றொரு யோகாதிபதியான செவ்வாய் கேந்திர கோணங்களுக்கு அதிபதி ராசிக்கு இரண்டிலே இருந்தாலும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் தேதி வரை, 3ஆம் தேதி மாலைக்கு பிறகு அவர் சொந்த நட்சத்திரம் சித்திரைக்கு வருவதும் யோகாதிபதி அவர்களுடைய நட்சத்திரம், ஏனென்றால் லாபத்தில் இருக்கின்ற குருவும் சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் குருவோடைய நட்சத்திரம் இருக்கிறார். இது உங்களுக்கு பலமான ஒரு அமைப்பு. எனவே இந்த வாரம் மனநலம் என்று பார்க்கின்ற பொழுது சிறப்பான உறுதியான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கும். சந்திரனும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். குரு பார்வை பெறுவார் தனுசு ராசியில் வருகின்ற பொழுது. அதன் பிறகு உங்களுக்கு மகர ராசிக்கு வருகின்ற பொழுது சுக்கிரனுடைய பார்வையை பெறுவார் என்று மனமும் இந்த வாரம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். ஆறுக்குரிய சனீஸ்வர பகவான் 8இல் அமர்ந்திருப்பது விபரீத ராஜயோகம். மேலும் சனியும் வக்ரமாக இருப்பதனால் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல ஒரு உடல் தகுதி, உடல் மன உறுதி என்று உடற்சக்தி நன்றாக இருக்கும். எனவே மனம் உறுதியாகவும் உடலும் உறுதியாகவும் இருப்பதனால் எந்த ஒரு முடிவிலையும் எடுக்க முடியும், சாதிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் கொண்டதாக அமைவது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் 12இல் இருப்பது யோகம். எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் சிறப்பாக இருக்கும். என்றால் லாபத்தில் குரு அமர்ந்திருக்கிறார், சொந்த நட்சத்திரத்தில் வேறு. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது புதிய முயற்சிகள், புதிய செயல்கள் ஈடுபடுகின்ற பொழுது குரு அருளால் வெற்றிகளை பெறுவீர்கள். பொதுவாக ஈசனின் பக்தன் நீங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது குருவும் பலமாக இருக்கின்ற இந்த வாரத்தில் செவ்வாய் உங்களுக்கு ராசிக்கு 2இலே இருப்பது ஓரளவுக்கு அது தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் சனி செவ்வாய் ஒருவரை பார்த்துக் கொள்கிறார்கள். இருந்தாலும் செவ்வாய் இவ்வாரத்தில் 3ஆம் தேதி அன்று சொந்த நட்சத்திரமான சித்திரை சஞ்சாரம் செய்ய ஆரம்பிப்பார். அது மிகவும் பலம் வாய்ந்த ஒரு அமைப்பு சிம்ம ராசிக்கு.
எனவே பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு பண லாபம், பொருளாதார உயர்வுக்குரிய வெற்றிகள் பெற முடியும் என்கிற புதிய முயற்சிகள், தொழில் வியாபாரத்தில் புதிய செயல்கள் செய்வீர்கள். புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்கக்கூடிய ஒரு யோகம், அரசாங்க கடன், வங்கி கடன் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பலமான வாரமாக இந்த வாரம் இருக்குது. கடன் தீரும். இந்த வாரத்தை பொறுத்தவரை கடன் அடையக்கூடிய யோகமும் இருக்கின்றது. எனவே வரவுகள் அதிகமாக இருக்கும், செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கும். ராசிக்கு 12 சுக்கிரன் இருப்பதனால் சுப செலவுகள் என்றால் என்ன? புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்கக்கூடிய முயற்சியிலே சாதகமான பண வரவு, மேலும் வரவேண்டிய பணம், கடாத கடன் என்று நினைத்த கடன் வரக்கூடிய ஒரு யோகம் என்று தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பணமும் வரும், வராத கடன் என்று நினைத்த பணமும் தேர்ந்து வரும். மொத்தத்தில் இரட்டிப்பான லாபங்கள் கொண்ட வாரம் இந்த வாரம் உங்களுக்கு. உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது சூரியன் ராசியிலே இருப்பதனால் உங்களுடைய செயலுக்குரிய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய மன உறுதி இருக்கும். வார்த்தையில் மட்டும் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ராசிக்கு 2 செவ்வாய் இருக்கிறார். கோபத்தை சாதாரணமாகவே செவ்வாய் கொடுப்பார். அது வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருந்துட்டால் அதை விட கோபம் அதிகமாக வர்றது வேறு எதுவுமே இல்லை. பொதுவாக அதனால தான் ஜாதகத்தில் 2 செவ்வாய் சனி இருந்தாலே பட்டு பட்டுன்னு கோபத்தை காட்டக்கூடியவராக இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது உத்தியோகத்தில் நமக்கு வந்து ஏற்கனவே சிம்மராசினாலே கோபக்காரன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இருப்பினும் இது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் காட்ட வேண்டும். குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றில் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது பட்டுன்ற கோபத்தோடு பேசி விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை தான் அவன். அதனால் கொஞ்சம் வார்த்தையில் கவனம் வேண்டும். மற்றபடி உங்களுடைய செயலுக்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும். கலைத்துறை யோகமான வாரம். கலைத்துறையை பொறுத்தவரை நல்ல வெற்றிகள் இருக்கின்றது. குறிப்பாக பூரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெரிய வெற்றிகள் இருக்கின்றது. அதுக்கடுத்தாக அரசியல் சாதகமான வாரம். அரசியலை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கான மகிழ்ச்சியும் வெற்றியை பெற முடியும் என்கின்ற உறுதியும் இருக்கும். மக்கள் ஆதரவும் மிக சிறப்பாக இருக்கும். விவசாயத்தை பொறுத்த படகுல சுக்கிரன் இருக்கிறதே ஒரு பலம். ஆகையால் வரவுகள் விளைச்சல் நல்லா இருக்கும். ஆனால் நல்ல லாபம் பெறுவீர்கள். மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் உத்தியோகம் இவற்றிலே பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரம். தனலட்சுமி உங்கள் பக்கமே. நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம், காதல் என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாரம் எப்படி இருக்கின்ற குடும்ப உறவுகள் மற்றும் காதல் உறவுகள் என்றால் இரண்டிலே செவ்வாய், அதுவும் அவர் சொந்த நட்சத்திரம் வரப்போறார். கோபம் வரும். குடும்பத்தில் டப்பு பட்டுன்று கோபத்தை காட்டுவீங்க. அதனால என்ன நடக்கும்? மன வருத்தம் தானே. உங்களுடைய கணவருக்கோ உங்களுடைய மனைவிக்கோ வருத்தம் தானே கொடுக்கும். இருந்தாலும் சிங்க ராசி அது சிங்கம் போல கத்துது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. தெரியலையா அவங்களுக்கு. இருப்பினும் கோபம் காட்டுவது, குழந்தைகள் மீதும் கோபத்தை காட்டுவதாக இருக்கக்கூடாது. இந்த வாரம் அப்படி அமையும். அதுதான் கொஞ்சம் நிதானம் காட்டுங்க, கோபத்தை காட்டாதீர்கள். காதல் உறவுகள் சிறப்பாக இருக்கும். காதல் வந்து அன்பை காட்டுவீர்கள், அன்பையும் அவர்களும் கொடுப்பார்கள். அதை புதிய காதல் வெளிப்படுத்தலாம் என்றால் அதுக்குரிய சாதகமான வாரமாகவும் இந்த வாரம் சந்திரன் சாதகமாக இருக்கின்றார்.
திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது குருபலம் அற்புதமாக இருக்கின்றது. எனவே நல்ல வரன் அமையும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. மறுமணமும் அவ்வாறே, 11ஆம் இடம் மறுமணம், அந்த வீட்டில் குரு இருக்கிறார். எனவே மறுமணத்துக்குரிய வாரணம் அமையும். இப்போ அந்த ஏழரை சனி, அதுக்கப்புறம் இந்த உங்களுக்கு நடந்துட்டு அஷ்டம சனி, அதுக்கு முன்னால் கண்டக சனி, அதனால் திருமணத்தில் முறிவுகள் ஏற்பட்டிருக்கும் அந்த டைமில். அது ஜாதகம் எப்படி பார்த்தும் பண்ணுமோ என்னமோ. ஆனால் மறுமணத்துக்குரிய நல்ல வரனும் அமையக்கூடிய யோகம். அவ்வாறு வரங்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரே bharatmatchpoint.com திருமண இணையதளம் எனது நிறுவனம். எனது ஜோதிட மேற்பார்வை இயங்கிக் கொண்டிருக்கும் இணையதளத்தில் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியில் என்னை நீங்கள் அழைக்கலாம். மொத்தத்தில் திருமணம் மற்றும் காதல் உறவுகளை இரண்டில் செவ்வாய் இருப்பதனால் கோபம் இல்லாமல் பார்த்து கொண்டால் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செவ்வாய் சந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு போறார். இருப்பினும் செவ்வாய் சனி பார்வை இருக்கு. ஆகையால் அனுமன் சாலிசாவை கேளுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை என்று அனுமன் ஆலயம் செல்வது நல்லது. அது பொதுவாக சிம்மராசி செய்வது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் இறை வழிபாடில் சிறப்பு கவனம் என்று பார்க்கின்ற பொழுது சிறை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சித்தர்களுடைய பாடல்கள் கேட்பது. மேலும் நீங்கள் எப்பொழுதுமே கிரீம் என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கிரீம், அந்த கிரீம் என்கின்ற மந்திரம் சக்தியை பலப்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம். ஆகையால் ஓம் ஐம் ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே என்ற பீஜ மந்திரத்தை அது யூடியூப்லேயே இருக்குது. அந்த பாடல்களை கேட்பது மிக மிக நன்மைகளை கொடுக்கும். இதை செய்வது காளி வழிபாடு செய்யுங்கள். அது உங்களுக்கு பகவான ஒரு சத்து, அதாவது துர்க்கை காளி வழிபாடு செய்வதும் நல்லது. இந்த வாரம் அவை செய்கின்ற பொழுது உங்களுக்கு சகலத்திலும் வெற்றிகளை கொடுக்கும். சூரியன் கேதுவோடு சேர்க்கை பெறுவதனால் அருகில் இருக்கின்ற கணபதி ஆலயம் தினந்தோறும் சென்றுவிட்டு எந்த ஒரு செயலும் ஆரம்பிப்பதும் நல்லது. நலம் பெறுக, வளம் பெறுக.